ஆளே இல்ல, வீட்டுல டிவி ஓடிக்கிட்டு இருக்குது. கரண்ட் பில் உங்க அப்பனா வந்து கட்டுறது. பத்திரகாளி, ஏ பத்திரகாளி,
அவர் வந்துட்டார் போலயே.
பத்திரகாளி,
என்னங்க?
உனக்கு பொறுப்புன்றது ஏதாவது ஒண்ணு இருக்கா?
ஏங்க நான் என்னங்க பண்ணேன்?
இல்ல இந்த வீட்டுல இருக்கணும்னு இருக்கியா, இல்ல இருக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா?
ஏங்க நான் என்னங்க பண்ணேன்?
டிவி பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, ஆளே இல்ல. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? கரண்ட் பில்லு வருந்தா எவன் கட்டுறது?
ஏங்க நான் டிவி ஒண்ணுதே தெரியாதுங்க, நான் உள்ள சமயக்கட்டில் இருந்தேன்.
அப்பா நான் தான்ப்பா டிவி பார்த்துட்டு இருந்தேன். சரி பாத்ரூம் போயிட்டு வருவோன்ட்டு போனேன். அம்மாவுக்கு இது தெரியாதுப்பா.
சின்ன பிள்ளைங்கிட்ட இங்கிட்டு போவோம், பெரியவங்களுக்கு தான் அறிவு வேணும். அந்த இதே இல்ல.
அப்பா விடுங்கப்பா.
ஷோ சாமி, இந்த வீட்டுல கத்தி கத்தி என் தொண்டை தண்ணியே வத்துது. போ, போய் காபி வச்சு எடுத்துட்டு வா. அம்மா, இனிமே நான் உங்ககிட்ட எதுவும் கேட்க மாட்டேமா. எங்கம்மா போனீங்க?
இந்தாங்க. என்னங்க துரை கல்யாணத்துக்கு என்னங்க பண்ண போகிறோம்?
கல்யாணம் அவங்க பண்றாங்க, நம்ம அதுல போய் என்ன பண்றது?
ஏங்க அக்கா நம்ம வீட்டுக்கு எவ்வளவோ செஞ்சுருக்குது. இத்தனை நாள் வரைக்கும் மளிகை ஜாமான் வாங்கி போடுறதா இருக்கட்டும், வீட்டுக்கு தேவையானது எல்லாமே பார்க்குறாங்க வைக்கிறாங்க. அவங்க புள்ள விசேஷத்துக்கு நம்ம எதுவும் எப்படிங்க செய்யாமல் இருக்க முடியும்?
சரி, அவங்க புருஷன் கோடீஸ்வரன், அதனால அவங்க செய்யறாங்க. உன் புருஷன் கோடீஸ்வரனா செய்யறதுக்கு? இல்ல நீ இது சம்பாரிச்சீங்க என்ன கொடுத்து வச்சிருக்கியா? நான் எல்லாம் உங்க வீட்டுக்கு செய்யறதுக்கு.
ஏங்க கல்யாணத்துக்காவது போகணும், அதுக்கு என்ன பண்ண போறீங்க?
இங்க பாரு, எனக்கு வேலை கிடக்கு, என்னால வர முடியாது. நீ வேணா போயிட்டு வா, சரியா? இந்த உன் பையன் இருக்கானே, அவனையும் வேணா கூட்டிட்டு போ.
ஏங்க அவங்களாம் குடும்பத்தோட நமக்காக எல்லா விசேஷத்தையும் அவங்க நின்றுருக்காங்க. நம்ம போகாம இருந்தா எப்படிங்க? அதுவும் நீங்களாம் திருநீர் வைக்கிறது இல்லையா? அப்பா முறை இல்லை அவனுக்கு.
நானும் உங்க கூட வந்து ஊரை சுத்திக்கிட்டு இருந்தேன்னா தலையில முக்காடு போட்டுக்கிட்டு போக வேண்டியதான். உனக்கு வேணும்னா போ, இல்லையா இங்கே இரு, அவ்வளவுதான். சும்மா இந்த நொய்யி நொய்யின்னு இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. பாத்தியா மகா, உன் ஆத்தாக்காரிய அவங்க வீட்டுக்கு செய்யறதுன்னா எப்படி ஆடிக்கிட்டு செய்யறான்னு.
அப்பா நான் இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இன்னைக்கு நீங்க அம்மாவை இவ்வளோ தூரம் பேசுறீங்க. இதே நிலைமை என்ன கட்டிக்க போறவங்க நம்ம வீட்டுக்கு எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னா எனக்கு எவ்வளோ வருத்தமா இருக்கும். அந்த மாதிரி தானேப்பா அம்மாவுக்கும் இருக்கும்.
இந்த நிறுத்தியா கதிரே?
அம்மா அம்மா, எங்கம்மா போனீங்க என்னை விட்டு?
ஐயா என்ன ஆச்சு, ஏன் அழற?
காலையில எந்திரிச்சதுல இருந்து உங்களை காணோம். எல்லார்கிட்டையும் கேட்டுமா, எங்கெங்க தேடுனேன், எங்கம்மா போனீங்க?
ஏண்டா எதுவும் பண்ணிக்கவே நினைச்சியா?
அம்மா, நான் உங்ககிட்ட இனி எதுவும் கேட்க மாட்டேம்மா.
டேய், நான் எதுக்குடா உன்னை விட்டுட்டு போறேன்? உங்க அப்பா தான் நம்மளை தவிக்க விட்டுட்டு போனாரு. அந்த மாதிரி நானும் உன்னை தவிக்க விட்டு போவேன்னு நினைக்கிறியா? நான் உன் கூடயே இருப்பேன்டா. யார் எங்க போனா என்ன, எங்க வந்தா என்ன? ஆ? நீ கேட்டேன்னு சொல்லித்தான் இந்த வண்டியை வாங்கிட்டு வருவோன்னு போனேன்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்பா, நீ எதையுமே ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டதில்ல. ஏதோ வேலை வெட்டி செய்ய மாட்டேன். முத தடவை என்கிட்ட வாயை விட்டு கேட்ட. ஆனால் என்ன, என்கிட்ட காசு தான் இல்லை. அப்புறம் வந்து அந்த வெள்ளத்தில் அடிச்சிட்டு போன வண்டியெல்லாம் வந்துட்டு சரி பண்ண முடியலன்னா அதான் கொடுத்துருவாங்களாமே. அதான் இந்த தம்பி சரி பண்ணி வச்சிருந்துச்சு. சரிப்பா, என் பையனுக்கு வண்டி இல்லை அப்படி இப்படின்னு நான் புது வண்டி வாங்கிட்டேமா, இந்த வண்டியை நீங்கள் வச்சுக்கோங்கன்னுச்சு. அதான் 5000 காசை கொடுத்துட்டு இந்த வண்டியை வாங்கிட்டு வந்தேன். பிடிச்சிருக்கா தங்கம் வண்டி?
நான் இனிமே ஒழுங்கா இருப்பேம்மா. ஒழுங்கா வேலைக்கு போய் உங்களை நல்லா பார்த்துப்பேம்மா.
தாயன்பிற்கே ஈடேதம்மா, ஆகாயம் கூட அது போதாது. தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயைபோலே அது ஆகாது.
சின்ன பொண்ணு, நிஜமாவே என்ன உனக்கு பிடிச்சிருக்கு தானே?
அதையே இப்ப கேக்குறீங்க? இன்னும் ஒரு 2 வருஷம் கழிச்சு கேட்கலாம்ல.
ஏய், என்ன சொல்ற?
நம்ம வீட்ல கல்யாண பேச்சு ஆரம்பிச்சு துணி எடுக்கிற அளவுக்கு போய் அடுத்தடுத்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் ஆயிப்போச்சு. இப்ப போய் இதை கேக்குறீங்க? அதான்.
என்னம்மா பண்றது, உன் அளவுக்கு எனக்கு அறிவு இல்ல, அதான்.
இல்ல, நான் ஒண்ணு கேட்டா நீங்க தப்பா நினைச்சுக்க கூடாது.
இங்க பாரு, என் வாழ்க்கையே இனிமே நீதான். எல்லாமே நீயா இருக்கும்போது நான் எதுக்கு உன்கிட்ட மறைக்கணும், நீ எதுக்கு என்கிட்ட தயங்குற, என்னன்னு கேளு.
நீங்க ஜூலி அக்காவை 5 வருஷமா விரும்புனீங்க. ஆனா ஒரு சில பிரச்சனை அப்படியெல்லாம் கூட எதுவும் இல்லை. ஆனா ஏன் நீங்க அவங்கள மறந்துட்டீங்களா?
சின்ன பொண்ணு, அது நீ கேட்டது சரிதான். ஒரு விஷயம் ஒன்று புரிஞ்சுக்கோவே. நான் வந்து முதல்ல வந்துட்டு ஜூலி கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதோ எதுவுமே நான் பண்ணலை. அவ்வளோதான் வந்தா, அவ்வளோதான் பேசினா, எல்லாமே பண்ணா. எனக்குமே வந்துட்டு சரி நம்மளோட இதில் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக கொஞ்சம் நல்லா இருந்தது. ஆனால் வந்து ஒரு ஒரு அது வந்து எப்படின்னா ஒரு 3 மாதம்தான். அதுக்கப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை. அவள் எப்போ பார்த்தாலும் என் அப்பாவையும் அம்மாவையும் விட்டுட்டு நம்ம தனியாக போகணும் தனியாக போகணும் அப்படின்ற பேசுறது. அதுக்கப்புறம் அந்த தண்ணி விஷயம், அந்த தண்ணி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டப்ப கூட எங்கள் அம்மா அப்பாவை விட்டுட்டு என்னை மட்டும் கூப்பிடும்போது அது வந்து எனக்குமே ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்தது. இப்பயே ஒரு சின்ன விஷயம் அவள் வந்து வாயால் சொல்லும்போது கூட எனக்கு அது பெரிய ஹர்ட்டிங்காக இல்லை. ஆனால் அது ரியலாக வந்துட்டு நடக்கும்போது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் முக்கியம் இல்லை, நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃபீல் பண்ணா, அவ குடும்பமும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது எனக்கு எப்படி இருக்கும்? நான் இருக்கும்போதே இந்த மாதிரினா, நான் இல்லைன்னா என் அப்பாவையும் அம்மாவையும் அவ பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அதனால தான் நான் வேணான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என் அம்மாவுக்கு பிடிச்சிருந்துச்சு, அவ்வளோதான்.
அப்போ உங்களுக்கு என்ன பிடிக்கலையா?
ஹே, பிடிக்காமையா பேசிட்டு இருக்கேன்?
சின்ன பொண்ணு.
ஏங்க ஒரு நிமிஷம். மா சொல்லுங்கம்மா.
என்னம்மா சாப்பிடலையா?
இல்லைம்மா சாப்பிட்றேம்மா.
என்னம்மா அப்ப ஃபோன் பேச ஆரம்பிச்ச இன்ன வரைக்கும் ஃபோன் பேசிட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல உள்ளவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க?
இல்லைம்மா அவங்க தான்.
இங்க பாருமா, நான் உன்னைய பேசுன்னு சொன்னேன். ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு ஃபோனை வச்சுட்டு நம்ம வந்து வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு ஃபோன்லேயே முழுகி கிடக்கக்கூடாது. இதை தான் நான் சொல்லி கொடுத்தேன் உனக்கு.
அம்மா இல்லைம்மா அவங்க.
ஏம்மா அவங்க பேசுவாங்கம்மா, அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. உங்க அக்கா வாழ்க்கையை பார்த்தல்ல, எல்லாம் பேசி முடிச்சு எல்லாம் பண்ணோனையும் அது என்ன ஆகி போச்சு. இன்னும் உனக்கு கல்யாணம் நடக்கல, நிச்சயம் எதுவும் நடக்கல, சரியா? அதுக்கு முன்னாடி இப்படி எல்லாம் பேசிட்டீங்கன்னு வச்சுக்கவே, கல்யாணத்துக்கு அப்புறம் பேசுறதுக்கு எதுவுமே இருக்காது. அப்ப சண்டை சச்சரவு அப்படியே தான் போகும். அதனால ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை நறுக்குன்னு பேசணுமா வச்சிடணும். சும்மா வள வள வளன்னு பேசிட்டு இருக்க கூடாது, சரியா?
ஆ சரிங்கம்மா.
நான் உன்னை அள வைக்கணுன்றதுக்காக சொல்லலாமா, இந்த காலம் அப்படி கெட்டு போய் கிடக்கு. இப்போ ஏன் நம்ம அது இதுன்னு பேசணும்னு வச்சுக்கவே, பின்னாடி என்ன சொல்லுவாங்க, என்கிட்ட கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படி பேசினியே, இதுக்கு முன்னாடி உன்னை பொண்ணு பார்க்க வந்திருப்பாங்க, அவங்ககிட்டயும் அப்படி தானே பேசியிருப்பா அப்படின்னு ஆம்பளைங்க பேசுவாங்கம்மா. எங்க காலத்துல எல்லாம் நாங்களாம் அனுபவிச்சவங்க, அதுக்காக சொல்றேன். சும்மா ரெண்டு வார்த்தை பேசணுமா வச்சமான்று, சரியா?
சரிங்கம்மா, பேசிட்டு வச்சிடுறேன்.
சீக்கிரம் வந்து சாப்பிடு.
ஏம்மா நகையை கொடுத்தீங்களே, எப்ப ரெடி பண்ணி தராராம்மா?
முதல்ல கூட ஃபோன் பண்ணி கேட்டையா, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன், இன்னும் அந்த பாலிஷ் தான் அதை மட்டும் முடிச்சிடுறேன் அப்படின்னாரு.
ஓ சரிம்மா, சரி சரி.
அப்புறம்யா கல்யாணத்துக்கு இன்னும் 2-3 நாள் தான் கிடக்குது. அதுக்குள்ளே எல்லாம் பார்க்கணும் வைக்கணும், பந்தக்கால் நடணும், அதுக்கப்புறம் இது ஓலை பந்தல் போடணும், எல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது. சும்மா இதையே தொட்டுட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது, சரியா?
ம் சரிங்கம்மா.
அதுவும் இல்லாமல் தாய் மாமா வீட்டில் வந்து நலங்கு வைக்கணும். அப்படிதான் அவளுக்குன்னு இருந்தவங்க எல்லாமே கூட பிறந்தவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இப்போ அதுவும் நம்ம தான் பண்ணணும், நலங்கு வைக்கணும், எவ்வளவோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும் வைக்கணும். அதனால அதுக்கு தேவையான ஜாமானுக்கெல்லாம் ரெடி பண்ணு.
கிழவி அவங்க பிள்ளைக்குன்னா எப்படியெல்லாம் அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்லி சொல்லி செய்யறா. அதுவே என் பிள்ளைக்கு ஏதாவது செய்யறதுன்னா இந்த கிழவிக்கு கையும் வராது காலும் வராது. அப்பெல்லாம் மட்டும் புத்தி மழுங்கி போயிடும். இப்ப நல்ல வேலை செய்யுது போல.
ம் சரிம்மா, அதெல்லாம் பண்ணிடலாம். பலகாரம் வீட்டில் செய்யலாமா இல்லை கடையில் ஆர்டர் கொடுத்துருவா?
வீட்டில் செய்யறதுக்கு என்ன மருமவளா இருக்கா? அவளுக்கு வீட்டில் வேலை செய்யறதுனாலே வலிக்கும், அவளாம் செய்ய மாட்டாயா. நீ கடையிலேயே ஆர்டர் பண்ணிரு.
இந்த அத்தை, நான் செய்ய மாட்டேன்னு உங்ககிட்ட சொன்னேனா?
ஏன் நீ செஞ்சு தள்ளிடுவியா? உன் பெத்த பிள்ளைக்கே ஒரு பலகாரம் நல்ல நாள் பெரிய நாள் செய்யடினாலே எனக்கு வலிக்குதுன்றவ, கடையில வாங்கிட்டு வந்து கொடுப்ப. அப்படி இருக்கும்போது நீ செஞ்சு தள்ளிடுவியோ?
ஊரா வீட்டு பிள்ளைக்கு செய்யணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா?
இதைத்தான் சொல்லுவேன்னு எனக்கு தெரியும்டி. போ, போய் வேலையை பாரு. சொந்த பந்தெல்லாம் வந்தாங்கன்னா வீடு என்ன எப்படி கிடக்குன்னு வாங்கி அந்த பெச்சர் தலைவணியில துவைச்சு போடு.
ஆமா, நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலைக்காரியா அதை செய் இதை செய்யின்றதுக்கு?
நான் சொல்லல, இப்ப தெரியுதா? உன்கிட்ட ஒரு விஷயத்தையும் சொல்லாம நாங்களா பத்து செய்யறன்றது. போ, நல்லா தின்னுபுட்டு போய் படுத்து தூங்கு.
ஆமா, நான் திங்கிறேன், நீங்க திங்கவே மாட்டீங்க.
ஏய் வாய் மட்டும் போ.
ஆடியா ஆடு, உன் தம்பி பிள்ளைக்கு இம்புட்டு செய்யறல்ல, உன் பிள்ளைக்கு நீ என்ன செய்யறேன்னு நான் பாக்குறேன்.
இந்த வீட்டுல இம்புட்டு சொத்து பத்து கிடக்குது. அப்படி இருந்தும் அவங்க வீட்டுக்கு ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணிவிட்டாம்னா கூட காஞ்சி போய் தான்.
ஒரு பொண்ணா மட்டும் பொறக்கவே கூடாது. அவங்க எவ்வளவோ செய்யறாங்க, அவங்க வீட்டுக்கு செய்யவே விட மாட்டேங்கிறாரு.
அம்மா, அழாதீங்கம்மா.
என்ன மகா, என்னம்மா ஆச்சு? எதுவும் உடம்பு கிடம்பு முடியலையாம்மா?
எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
எனக்கு என்னம்மா, அம்மா நல்லா இருக்கேம்மா.
அப்பா உங்களை எவ்வளவு திட்டுறாங்க, ஏம்மா நீங்க எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறீங்க?
எம்மாடி, ஆம்பளைங்க வெளியே 4 இடத்துக்கு வேலைக்கு போறாங்க வராங்க, அவங்களுக்கு ஆயிரத்தெட்டு கஷ்டம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம கிட்ட சொல்லுவாங்களா? அது எதுக்கெல்லாம் போய் எதிர்த்து பேசிட்டு இருந்தா குடும்பம் ஓடுமா? புள்ள குட்டிங்கன்னு ஆயிடுச்சு. உங்களை பார்க்கணும் வைக்கணும். இந்த வயசுல சண்டையை போட்டுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்?
இப்போ இல்லம்மா, எப்பயுமே நீங்க அப்பாவை யார்கிட்டயுமே விட்டு கொடுத்ததில்ல. அப்பாவும் நானும் உங்களை எவ்வளவோ கஷ்டப்படுத்தி இருக்கோம். எத்தனையோ தடவை நான் உங்களை அம்மானு கூட மதிக்காம இருந்திருக்கேன். ஆனா உங்களுக்கு என் மேல கோவமே வரலையாம்மா?
எம்மாடி, என்னில இருந்து வந்து ஒரு பாதிமா நீ, ஓ மேல நான் எதுக்கு கோவப்பட போறேன்? ஏதோ அறியாத புள்ள விடு, அதுல என்ன இருக்குது? நீ என்ன எல்லாத்துட்டையுமா போயிட்டு இந்த மாதிரி இருக்க முடியும்? வெறுப்போ கோவமோ எதுவா இருந்தாலும் இந்த அம்மா கிட்ட தானம்மா காட்டுவ.
சாரிமா, I'm really சாரிமா. உங்களை புரிஞ்சுக்காம நான் இத்தனை நாளா இருந்திருக்கேம்மா. என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
என் தங்க பிள்ளை இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்கு? அழாதம்மா, கண்ணை தொட.
இத்தனை நாள் உங்களை நான் புரிஞ்சுக்கவே இல்லை. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல வச்சு அப்பா காசு தர மாட்டேன்னப்ப கூட எங்க ரெண்டு பேத்துக்காகவும் நீங்க எவ்வளவோ அழுவீங்க. அதெல்லாம் தெரிஞ்சுமே நான் உங்களை ரொம்பவே வேலைக்காரி மாதிரி நடத்திட்டேனம்மா.
ஐயோ, என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, நான் இத்தனை நாள் வரைக்கும் உங்களை பத்தி யோசிக்கல, இப்ப யோசிக்கிறேன். இதுவே நானா அந்த இடத்துல இருந்தேனா நீயாச்சும் உன் காசாச்சுன்ட்டு போயிருவேன். ஆனா நீங்க எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கீங்கம்மா. இதுவே வேற ஒரு பொண்ணா இருந்தா ஆடம்பர செலவு பண்றதா இருக்கட்டும், அவங்களுக்கு தேவையானது எவ்வளவோ பண்றாங்க. ஆனா நீங்க உங்களுக்காக எதுவுமே பண்ணிக்கிட்டது கிடையாது. எல்லாத்தையுமே எங்களுக்காக விட்டு கொடுப்பீங்க. உங்களோட சின்ன சின்ன ஆசைகளை கூட எனக்காக விட்டு கொடுப்பீங்க. அப்படி இருந்தோம் அம்மா, இனிமே நான் சொல்றேம்மா, உங்க பேச்சு நான் கேட்பேம்மா, உங்களை நான் நல்லா பார்த்துப்பேம்மா.
ஏண்டா தங்கம், என்ன ஆச்சு? ஏன் இப்படி பேசுற?
ஆ?
ஒண்ணும் இல்லம்மா. I love you அம்மா. I love you so much அம்மா.
ஏய், என்னாச்சு?
ஒன்றும் ஆகல.
ஏய், ஏன் அலற மாதிரி பேசுற? என்னம்மா?
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி நான் இப்படி யார்கிட்டயும் ஃபோன் பேசினதில்லை. என்கிட்ட ஃபோனும் இல்லை. இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தேன்ல, அம்மா சொன்னாங்க இதுல ரொம்ப தப்பு, கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் இப்படி பேசக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு. அதான் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனோன்னு தான்.
இதுக்கெல்லாமா போய் அழுவாங்க? ஏய், இதெல்லாம் சாதாரண விஷயமா? எல்லாரும் பேசுறதுதான்.
இல்லைங்க, சின்ன வயசுல இருந்து அம்மா என்னை ஒரு நாள் கூட திட்டினது கிடையாது. ஆனா இன்னைக்கு அவங்க பேசும்போதே ரொம்ப எனக்கு கஷ்டமா போச்சு. அதான்.
ஹே, இதுக்கு தான் போய் அழுதுட்டு இருக்கியா? இவ்வளோதானே? அவங்கெல்லாம் அந்த காலத்து ஆளுங்கம்மா, அவங்க அப்படிதான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த மாதிரி ஜென்ரேஷன்ல வளர்ந்துட்டாங்க, புரியுதா? நம்ம இப்ப இருக்க ஜென்ரேஷன்ல எல்லாம் பேசினாலும் சரி, பேசாம போனாலுமே சரி, அதுல அப்படி முடியும் தான். அதுக்குன்னு போய் அதெல்லாம் வந்துட்டு இது பண்ண முடியுமா? சரி விடு, அவங்க நினைக்கிறாங்கன்னா நம்ம பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், ஓகேவா?
கிளவி எந்திரிச்சு ஒரு வேலை செய்யறாளான்னு பத்தியா? என்ன மட்டும் அதை பண்ணு இதை பண்ணுன்றா. அவ ஒரு வேலையாவது கையெடுத்து செய்யறாளா? இதுலயும் அந்த ஆளு வேற உலகத்திலேயே இல்லாத அம்மா மாதிரியும் இவர் உலகத்திலேயே இல்லாத புள்ள மாதிரியும் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்கப்பா. சாமி தாங்க முடியல. இருக்கட்டும் இருக்கட்டும், எம்புட்டு நாளைக்கு இந்த கிழவி கூத்தடிக்குதுன்னு நானும் பாக்குறேன். அந்த மனுஷன் எப்படியும் வெளிநாடு இன்னும் 2 வாரத்துல கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் என் கையில தானே கஞ்சி குடிக்கணும். நல்லா வயிறை காய போட்டா கிழவிக்கு கொழுப்பு தன்னை பால அடங்கும். நல்ல வயிறு நிறைய நிறைய ஊட்டி வச்சு ஊத்துறோம்ல, அதனால அப்படித்தான் திமிரு அதிகமாயிரும்.
ம், சரிங்க. ம்.
என்ன யாரோ போன் பேசுற சத்தம் கேக்குது?
இதெல்லாம் கல்யாணம் முடியிற வரைக்கும் தான். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவே, நம்ம பேசினாலும் பேசலினாலும் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அது வரைக்கும் பொறுத்து போவோம். என்ன என்ன 2-3 நாள் தானே.
ம், சரி. எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
இவ கையில போனா, அதுவும் ஐபோன் கணக்கா இருக்கு. யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா இம்புட்டு நேரம்? வேண்டாம் நோண்டான்னு.
ம் ம், சரி. ம்.
சரிம்மா, பீரோ சாவி அவகிட்ட இருக்கு, நான் போய் வாங்கிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரியா, போயிட்டு வா.
அங்க என்ன இப்ப துணியை காய போடாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கா?
ஏண்டி, என் புள்ள போட்ட பிச்சையில தாண்டி நீயே இந்த வாழ்க்கை வாழ போற.
ஏங்கப்பா அடிச்சீங்க?
ஏண்டி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? ஆ? ஏதோ சின்ன சிறுசுங்க ஏதோ போன்ல பேசிக்கிட்டு இருக்கு, அதை ஒட்டு நின்னு கேட்டுக்கிட்டு இருக்க.
ஆ, நான் ஓடுனு கேட்டு நீங்க பாத்தீங்களா?
ம், அதை பார்த்துட்டு வந்து தானே உன்னை கொட்டினேன்.
ஆ, என் புள்ள போட்ட பிச்சையில தான் அவளே வாழ போறா. அதை தான் பார்த்தேன். அது ஒரு தப்பா?
அம்மாடி, அவங்க அம்மா போட்ட பிச்சையில தான் இன்னைக்கு நம்ம குடும்பமே வாழ்ந்துகிட்டு இருக்கு. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்க. போ அங்கிட்டு.
ச்சே, இந்த ஆளு மனுஷனே கிடையாது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் திவனிஷா முனியாண்டி. இவர்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய EVERGREEN PICTURES பிரசன்ஸோடைய subscriber friends and family எல்லாருக்குமே வந்து அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர்லேருந்து எல்லாரோட வாழ்க்கையிலும் இருக்கக்கூடிய இருள், கஷ்டம் எல்லாமே அகன்று எல்லாரோட வாழ்க்கையிலும் சந்தோஷம் பெருகணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Advance happy new year, my dear friends and family.